இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இறையேசுவில் பிரியமான அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, அன்னையின் ஆலயத்தை நோக்கி பக்தியோடும் வேண்டுதல்களோடும் வந்திருக்கிறீர்கள். அன்னை தன் திருமகனிடம் உங்களுக்காக பரிந்து பேசி அனைத்தையும் பெற்றுத் தருவார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நான் கல்லூரியிலே படிக்கின்ற பொழுது என்னுடைய தோழர் நண்பர் ரமேஷ் நன்றாக படிக்கக்கூடியவர், நன்றாக படித்தார். ஆனால் அவர் படிப்பிற்கு ஏற்ற வேலை கிடைக்கவில்லை. ஏதோ அவ்வப்போது கிடைக்கின்ற வேலைகளை செய்து கொண்டிருந்தார். நன்றாக உழைக்கக்கூடியவர். இவ்வாறு நாட்கள் கடந்தது. அவருக்கு திருமணம் நடைபெற்றது. திருமணம் நடந்து ஒரே மாதத்தில் ஒரு நிரந்தர சம்பளத்தோடு, ஒரு நல்ல ஊதியத்தோடு நிரந்தர வேலை அவருக்கு கிடைத்தது. கொஞ்ச நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் வீடு வாங்கினார், அதுக்கப்புறம் கார் வாங்கினார். அவருடைய வாழ்க்கை அழகாக வளர்ந்து கொண்டே இருந்தது. அவர் நாங்கள் பார்க்கும்போதெல்லாம் சொல்கிறது உண்டு, உனக்கு என்னப்பா நீ கொடுத்து வச்சவன், உனக்கு மனைவி அமைந்த பிறகு உன் வாழ்க்கையே மாறிவிட்டது என்று. நம்முடைய பகுதிகளிலும் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் பேசுவது உண்டு, பார்ப்பதும் உண்டு. ஒரு குடும்பம் வறுமையால் வாடுகின்ற பொழுது அந்த குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறந்த பிறகு அந்த குடும்பம், அந்த குழந்தை நல்லபடியாக வளர்ந்து அந்த குடும்பத்திற்கு பெயரையும் புகழையும் சேர்த்து கொடுக்கின்ற பொழுது அந்த பெற்றோர்கள் சொல்லுவார்கள், நாங்கள் இந்த குழந்தையை பெற்றதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று. யார் உண்மையில் கொடுத்து வைத்திருப்பவர்கள்? எனக்கு ஒன்று கிடைக்கிறது, என்னுடைய வாழ்க்கையில் நான் வளர்ந்து கொண்டு போகிறேன், ஆக அந்த வளர்ச்சிக்கு யார் துணை செய்கிறார்களோ அவர்களை நான் பெறுகின்ற பொழுது நான் கொடுத்து வைத்தவனாக கருதப்படுகிறேன். அதைத்தான் நாம் எண்ணமும் வெளியே அறிவிக்கின்றது. ஆனால் உண்மையில் யார் கொடுத்து வைத்தவர்கள் என்பதை இன்றைய வழிபாடு நமக்கு சிந்திக்க அழைப்பு கொடுக்கின்றது. இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் அனைவரும் கொடுத்து வைத்தவர்கள். ஏனென்றால் நான் இந்த உவமையின் வாயிலாக பல்வேறு செய்திகளை மக்களுக்கு எடுத்து கூறுகின்ற பொழுது அதை நீங்கள் உடனிருந்து என்னோடு பார்க்கின்றீர்கள். கண்ணால் அதை பார்த்து, காதால் அதை கேட்டு, அதை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க முயற்சி எடுக்கின்றீர்கள். எனவே நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். ஆனால் இந்த வார்த்தைகளையும் நான் செய்கின்ற அற்புதங்களையும் அதிசயங்களையும் காண்கின்ற இந்த பரிசேயர்களும் சதுசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும், இவன் எதையோ சொல்லிக் கொண்டிருக்கிறான், நாம் ஏன் இவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும்? கண்கள் இருந்தும் காணாமல், காதுகள் இருந்தும் அதை கேட்காமல், அதற்கு எந்த ஒரு செயல் வடிவமும் கொடுக்காமல் கொழுத்த உள்ளத்தினராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 23 இறைவசனம் 27 நாம் வாசிக்கலாம். ஆண்டவர் இயேசு இந்த உள்ளத்தினரை பார்த்து சொல்லுவார், நீங்கள் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று. கல்லறை எப்படி வெளியிலே வெள்ளையடித்த பிறகு அழகாக தெரிகிறதோ, ஆனால் உள்ளே அங்கே தோண்டினால் எலும்பும் அழுகிய உடல்களுமே இருக்கும். உங்களுடைய உள்ளமும் அவ்வாறு அழுகி போய் இருக்கிறது. நீங்கள் நல்லவற்றை ஏற்க மறுக்கிறீர்கள், நல்லவற்றை ஏற்று அதை மற்றவர்களுக்கு கொடுக்க மறுக்கிறீர்கள் என்று சொல்லி அந்த சீடர்களை பேறு பெற்றவர்களாகவும் கொடுத்து வைத்தவர்களாகவும் அங்கே இருந்த தனக்கு எதிராக குற்றம் சுமத்திய அந்த பரிசேயர்கள் சதுசேயர்களை பார்த்து ஆண்டவர் நீங்கள் கொழுத்து போயிருக்கிறீர்கள் என்று அவர்களை கடிந்து கொள்வதாகவும் இன்றைய நற்செய்தி பகுதி நமக்கு அமைந்திருக்கிறது. ஆக ஆண்டவரின் பார்வையில் யார் கொடுத்து வைத்தவர்கள்? மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 5 இறைவார்த்தை 3-11 முடிய நாம் வாசிக்கலாம். அங்கே மழைப்பொழிவிலே யாரெல்லாம் பேறு பெற்றவர்கள் என்று ஆண்டவர் இயேசு மிக அழகாக எடுத்து கூறுகிறார். ஏழையரின் உள்ளத்தோர், துயருறுவோர், நீதியை நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர், கனிவுடையோர், இரக்கமுடையோர், இன்னும் அதிகமாக இயேசு கிறிஸ்து என்னும் என்னை ஏற்றுக்கொண்டு வாழ்கின்ற உங்களை யாரெல்லாம் துன்புறுத்துகிறார்களோ, யாரெல்லாம் அந்த துன்பத்தை அனுபவிக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் பேறு பெற்றவர்கள் என்று அங்கே ஆண்டவர் எடுத்து கூறுகிறார். அந்த வாழ்க்கை கொடைகளை நாம் பெற்றுக்கொள்கின்ற பொழுது, ஆண்டவரே நான் ஏழையாக இருக்கிறேன், என்னால் எதுவுமே செய்ய முடியவில்லை, என்னை இந்த உலகம் வெறுத்து ஒதுக்குகிறது, நான் கொடுத்து வைத்தவனா, எப்படி நான் அதை ஏற்றுக்கொள்ள முடியும்? எசாயா இறைவாக்கினர் அதிகாரம் 62 இறைவார்த்தை 3 நாம் வாசிக்கலாம். நாம் அனைவரும் ஆண்டவருடைய கைகளில் அழகிய மணிமுடிகளாக திகழ்கிறோம். நாம் கருவாக உருவாகும் முன்பே அந்த ஆண்டவர் நம்மை முன்குறித்து வைத்திருக்கிறார், நம்மை அறிந்திருக்கிறார். எனவே அந்த ஆண்டவரின் அருளையும் ஆசீரையும் தேடி வரக்கூடிய நாம் என்றும் கொடுத்து வைத்தவர்களே என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். என்னுடைய இந்த சின்னம் சிறிய சகோதர சகோதரிகளுக்கு நீங்கள் எதையெல்லாம் செய்தீர்களோ அதையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 25:40 நாம் வாசிக்கிறோம்.
நான் தாகமாயிருந்தேன், எனக்கு தண்ணீர் கொடுத்தீர்கள். நான் சிறையில் இருந்தேன், என்னை வந்து சந்தித்தீர்கள். நான் நோயுற்றிருந்தேன், எனக்கு வேண்டியவற்றை செய்தீர்கள். நான் ஆடையின்றி இருந்தேன், எனக்கு ஆடை கொடுத்தீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு இந்த சின்னம் சிறியவர்களுக்கு நீங்கள் செய்தவையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது, நான் இந்த ஏழைகளை, இந்த ஒதுக்கப்பட்டவர்களை, இன்று கைவிடப்பட்டவர்களை, கைம்பெண்களாக வாழ்கின்றவர்களுக்கு ஆறுதல் கொடுக்கின்ற பொழுது நானும் கொடுத்து வைத்தவனாக திகழ்கிறேன் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதை பெற்றுக்கொள்ளுகின்றோமோ, குறிப்பாக எனக்கு ஒன்று கிடைக்கிறது என்றால் நான் கொடுத்து வைத்தவனாக பார்க்கப்படுகிறேன். இன்னும் சற்று ஆழமாக போனால், எனக்கு கிடைக்காத ஒன்று அடுத்தவருக்கு கிடைக்கின்ற பொழுது, அது பொன்னோ பொருளோ வாழ்க்கை துணையோ, அவர்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே போகின்ற பொழுது அது எனக்கு கிடைக்கவில்லை என்றால் நான் அவனுக்கு என்னப்பா அவன் கொடுத்து வச்சவன் என்று எளிமையாக நாம் சொல்லிவிட்டு போய்விடுவோம். ஆனால் உண்மையில் கொடுத்து வைத்தவர்கள் என்பவர்கள் ஆண்டவருடைய இறை வார்த்தையை கேட்டு அந்த நியமங்களை தங்களுடைய வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டி, இயேசு காட்டக்கூடிய இரக்கம், அன்பு, மன்னிப்பு, பிறர் அன்பு செயல்கள் இவற்றை நான் செய்கின்ற பொழுது நானும் கொடுத்து வைத்தவனாக கருதப்படுகிறேன் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் நம்மிடம் இல்லாத ஒன்றை குறித்து அதிக நேரம் சிந்தித்துக் கொண்டிருப்போம். ஆண்டவரே, எனக்கு ஏன் இது கிடைக்கவில்லை? ஆண்டவரே, நான் உன்னைத்தானே நம்பியிருந்தேன், ஏன் எனக்கு மட்டும் இப்படிப்பட்ட நிலை? ஏன் என்னை மட்டும் ஓரம் கட்டி வைத்திருக்கிறீர்? நான் உன்னை தேடி வருகிறேன், ஆனால் நீ எங்கே போகிறீர்? ஆனால் ஆண்டவர் சொல்வது, உனக்கு இந்த உயிரை கொடுத்திருக்கிறேன், நீ வாழக்கூடிய இந்த வாழ்க்கையை கொடுத்திருக்கிறேன், நீ அன்றாடம் இந்த இரவு இந்த பகல் என்று வாழக்கூடிய எல்லா தேவைகளையும் நான் தினம் தினம் கொடுத்து கொண்டிருக்கிறேனே, அதை பெற்றுக்கொண்ட நீ கொடுத்து வைத்தவன் அல்லவா? ஆக இல்லாத ஒன்றை குறித்து நீ கவலைப்படுவதை விட இருப்பதை குறித்து நீ மகிழ்ச்சியோடு வாழ்கின்ற பொழுது நீயும் கொடுத்து வைத்தவனாகவே கருதப்படுகிறாய் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். 1 பேதுரு அதிகாரம் 5 இறை வார்த்தை 7 நாம் வாசிக்கலாம். உங்களுடைய கவலைகளை எல்லாம் ஆண்டவரிடத்தில் விட்டுவிடுங்கள், ஏனென்றால் அவர் உங்கள் மீது கவலை கொண்டிருக்கிறார். எனவே என் கவலைகளை எல்லாம் ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது நான் கொடுத்து வைத்தவன் தானே. ஏனென்றால் அவர் எனக்கு வேண்டியவற்றை நான் கேட்பதற்கு முன்பாகவே, நான் வேண்டுவதற்கு முன்பாகவே என்னுடைய மகள் மகனுக்கு இது தேவை, இதை நான் கொடுப்பேன் என்று சொல்லி நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறாரே, நாம் கொடுத்து வைத்தவர்கள் அல்லவா? எனவே இந்த அன்னையின் ஆலயத்தை தேடி இன்று இத்தனையோ பேர் ஓடி வருகிறோமே, அன்னையிடம் நம்முடைய வேண்டுதல்களை விண்ணப்பங்களை சொல்லி அவற்றை இறை இயேசுவின் மூலமாக பெற்று நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறோமே, நாம் கொடுத்து வைத்தவர்கள் அல்லவா? அன்பார்ந்தவர்களே, இருப்பதை குறித்து மகிழ்வோம். இல்லாததை குறித்து துன்பப்படுவதை விட இறைவன் எனக்கு இதை கொடுத்திருக்கிறார் என்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கின்ற பொழுது இறை வார்த்தையின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக, இயேசு காட்டக்கூடிய வழிகளில் என்றும் நடக்கக்கூடியவர்களாக, அந்த அருளையும் ஆசிரையும் பெற்று நாம் வாழ்கின்ற வாழ்க்கையை எண்ணி என்றும் இறைவனுக்கு நன்றி சொல்லக்கூடியவர்களாக வாழ்கின்ற பொழுது நாமும் கொடுத்து வைத்தவர்களே என்ற உள்ளத்தை பெற்றவர்களாக வாழ்வோம். என்றும் இறைவனுக்கு கீழ்ப்படிவோம், இறை வார்த்தையை ஏற்போம், அதன் வழியில் நடப்போம். அதற்காக வரவேண்டி இந்த திருப்பலியிலே நாம் பக்தியோடு ஜெபிப்போம்.